சனாதன தர்மத்தில் ஒவ்வொரு காரணங்களும் காரியங்களுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் உண்டு. ஏன்னா நம்ம சனாதன தர்மம் பூமியில் பிறந்த எல்லா ஆத்மாக்களும் மோட்சத்தை அடையணும், மறுபடியும் பிறக்கக்கூடாது, இந்த பிறவி பிணியிலேருந்து விடுபடணும். அந்த வகையில் தான் எல்லா நம்மளுடைய சம்ஸ்காரங்கள்லேருந்து நம்மளுடைய சாஸ்திரங்கள் எல்லாமே அதனுடைய அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டது. இது எல்லாம் வேதம், வேதத்திலேருந்து உபனிஷத்துகள், சாஸ்திரங்கள், புராண இதிகாசங்கள், ஸ்ருதி ஸ்மிருதி பிரமாணங்கள் எல்லாமே இதனுடைய அடிப்படையில் தான். அந்த வகையில் இந்த மோட்ச தீபம்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் மோட்ச தீபம், இந்த மோட்ச தீபம் யாருக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னால், இந்த அகால மரணம் அடைஞ்சவா, துர்மரணம் அடைஞ்சவா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனசில் குறையோடு இறந்தவா, அந்த மாதிரி இறந்தவாளுக்கெல்லாம் மோட்ச தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். அந்த மோட்ச தீபம் 48 நாள் ஏற்றணும். அந்த மோட்ச தீபம் ஏற்றினா தான் அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும். இல்லைன்னா அந்த ஆத்மா துடிச்சுன்னு இருக்கும்.